வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நார்த்தங்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சிட்ரஸ் பழ வகையை சேர்ந்திருக்கக்கூடிய இந்த நார்த்தங்காய் அது வந்து தனித்துவமான வாசனைக்காக நிறைய நிறைய பிரபலமாக அறியப்பட்டிருக்கு. அதுபோல் பெரும்பாலும் வாசனை திரவியங்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல்நலத்திற்குமே மருத்துவ நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இந்த நார்த்தங்காய் வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கசப்பாக இனிப்பு சுவை கொண்டதாக எப்படி வேணா இருக்கும். இதில் வந்து ஆரோக்கியமான அத்தியாவசியமான எண்ணெய்கள், ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் ஆக்சிடேட்டிவ் சேர்மங்கள் நிரம்பி இருக்கிறதால இது ஆரோக்கியத்திற்கு பெரிதும் நமக்கு வந்து பங்கு புரியுது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த நார்த்தங்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது, அது ஜூஸாக எடுத்துக்கொள்ளும் போதோ அதுலேருந்து கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதய ஆரோக்கியத்திற்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது நார்த்தங்காய். ஸோ நார்த்தங்காய் வந்து இதயத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். இந்த நார்த்தங்காய் பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவனாய்டுகள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்திருக்கு. இது இதயம் தொடர்பான பிரச்சனைகளினுடைய அபாயத்தை குறைக்கும். ஸோ நார்த்தங்காய் வந்து நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு LDL அப்படின்ற அந்த கெட்ட கொழுப்பினுடைய அளவை குறைக்கிறதோடு நல்ல கொழுப்பாகிய HDL அளவு மட்டுமே உயர்த்தும். ஏன்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல கொழுப்புகள் மட்டுமே போதுமானது, கெட்ட கொழுப்புகள் நமக்கு தேவையில்லை. அப்போ ஒருவேளை உங்களை ரத்த நாளங்களில் கெட்ட கொழுப்புகள் படிந்திருந்ததுன்னா அதை வெளியேற்றி கொண்டு மீண்டும் கெட்ட கொழுப்புகள் படியாத வண்ணம் பார்த்துக் கொள்வதற்கு நார்த்தங்காய் சாற்றை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்வது அவசியம். ஸோ இது ரத்த ஓட்டத்தை வந்து அந்த ரத்த நாளங்கள் வழியாக உங்களுக்கு வந்து மேம்படுத்தும். சீரான ரத்த ஓட்டத்தை இதயத்துக்கு தொடர்ந்து அளித்து இதய துடிப்பை சீராக பாதுகாத்துக்கும். இதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறதுக்கு நார்த்தங்காய் இந்த வகையில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். மனநலத்தை மேம்படுத்தக்கூடியது நார்த்தங்காய். நார்த்தங்காய் வந்து இதமான அந்த ஸ்மெல்லுக்கு வந்து ஒரு பேர் போடுது. ஸோ அதை நீங்கள் நுகரும் பொழுதே மன அழுத்தம், அதாவது அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடக்கக்கூடிய தன்மை இது எதுவுமே உங்களுக்கு இருக்காது. நார்த்தங்காய் எண்ணெயை வந்து பயன்படுத்தி செய்யப்படக்கூடிய அரோமா தெரப்பி மன அழுத்தம், பதட்டம் மற்றும் மனச்சோர்வை போக்குவதற்கும் ஹெல்ப் பண்ணும். செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மனநிலையை மேம்படுத்தக்கூடிய ஹார்மோன்களை வந்து சுரக்க வச்சு நார்த்தங்காய் அத்தியாவசியமான எண்ணெய் இதெல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்து அந்த உற்சாகத்தை வந்து உங்களுக்கு உயர்த்துவதற்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த நார்த்தங்காய் எண்ணெயை வந்து பயன்படுத்துவது உங்களுக்கு அந்த பதட்டத்தை நீக்கி தூக்கத்தை மேம்படுத்தி மனத்தெளிவை உங்களுக்கு வந்து வளர்க்கும். ஸ்ட்ரெஸ், டென்ஷன், அதாவது மனப்பதட்டம், மன அழுத்தம், மனச்சோர்வு இதெல்லாமே உங்களுக்கு வந்து எதுவுமே இருக்காது. சுறுசுறுப்பாக அன்றைய நாளில் நீங்கள் செயல்படுவீங்க. ஓய்வு எடுக்கணுனாலுமே நீங்கள் ஆரோக்கியமாக ஓய்வு எடுத்ததுக்கப்புறம் மீண்டும் சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கெல்லாம் நார்த்தங்காய் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது நார்த்தங்காய். நார்த்தங்காய் எண்ணெயில் செரிமான நொதிகளினுடைய சுரப்பை ஊக்குவிக்கக்கூடிய கூறுகள் இருக்குது. இது உங்களுடைய உடல் உணவை உடைப்பதை வந்து எளிதாக்குது. வீக்கம், வாயு மற்றும் அஜீரணம் போன்ற பிரச்சனைகளுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. கூடுதலாக நார்த்தங்காய் பழத்தினுடைய அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ஜிக்கு எதிரான விளைவுகள் என்ன பண்ணுது அப்படின்னா செரிமான மண்டலத்தை வந்து ஆரோக்கியப்படுத்துது. எரிச்சல் கொண்ட குடல் நோய் அறிகுறி, IBS போன்ற நிலைமைகளை வந்து கையாள்பவர்களுக்கு அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நார்த்தங்காய் உதவிகரமாக இருக்கும். உணவு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நார்த்தங்காயை வந்து நீங்கள் ஜூஸ் மாதிரி எடுத்துக்கிறீங்க அல்லது டீ போட்டு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது செரிமானத்தை மேம்படுத்தும். நீங்கள் சாப்பிட்ட உணவுகளை எளிமையாகவே செரிமானம் செய்ய வைக்கும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்களிலிருந்து உங்களுக்கு எளிமையாகவே வெளியேற்றிவிடும். இந்த மலத்தில், அதாவது மலம் வந்து குடல்களில் இறுகி போகக்கூடிய பிரச்சனை இதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே இருக்காது. இயல்பாகவே நீர் சத்தும் நார் சத்தும் நார்த்தங்காய் கொண்டிருக்கிறதால கழிவுகளை எளிமையாகவே வெளியேற்றிவிடும். வயிறு தொடர்பான அசௌகரியத்தை வந்து உங்களுக்கு இது வந்து குறைச்சிரும். ஸோ வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்றுப்போக்கு, சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள், அதன் மூலமாக ஏற்படக்கூடிய வாந்தி, மயக்கம், குமட்டல், இது அத்தனையுமே உங்களுக்கு வந்து சரி பண்ணிட்டு ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே ஆரோக்கியமாக வைக்கக்கூடியதற்கு நார்த்தங்காய் உதவிகரமாக இருக்கும். தோல் ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடியது நார்த்தங்காய். ஸோ நார்த்தங்காயில் ஈர்க்கக்கூடிய ஆக்சிஜனேற்றம் மற்றும் அழற்சி எதிர்ப்பு குணங்கள் காரணமாக தோல் பராமரிப்புக்கு அது ஒரு சிறந்த ஒன்றாக இருக்கு. ஸோ இது வந்து உங்களுடைய முகப்பருவை போக்குறதுக்கும் இந்த நார்த்தங்காய் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த சருமத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசையை வந்து க்யூர் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். சருமத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் அளவை சமன் செஞ்சு எரிச்சல்களை வந்து உங்களுக்கு குறைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ நார்த்தங்காய் எண்ணெய் பெரும்பாலும் தோல் பராமரிப்பு பொருட்களை சேர்க்கப்படுவதற்கு இதுதான் காரணம். அந்த நன்மை தரக்கூடிய மூலக்கூறுகளை பிரித்து அந்த நார்த்தங்காய் எண்ணெயை பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த நார்த்தங்காய் எண்ணெய் வந்து உங்களுடைய சருமத்தை வந்து சூரிய ஒளியிலிருந்து அதிக உணர்திறன் கொண்டதாக மாற்றும் அப்படின்றதால சருமத்தில் வந்து இதை நீங்கள் பயன்படுத்தும் போது சன்ஸ்கிரீனை உபயோகிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஸோ இதை பயன்படுத்தும் போது சன்ஸ்கிரீனையும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா குறிப்பாக அந்த தோல் வந்து உங்களுக்கு எதுவுமே பாதிப்பு அடையாது. ஸோ இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இது மாதிரி எதுவும் இல்லாமல் முகத்தில் வந்து சுருங்கிய தோல் அமைப்பு, வயதான ஒரு தோல் அமைப்பெல்லாம் இல்லாமல் இளமையான ஒரு தோல் அமைப்பை தொடர்ந்து நீங்கள் பெற்றுக்கொண்டு உடலிலும் மனதளவிலும் சருமத்திலும் நீங்கள் சுறுசுறுப்பாக இளமையாக இருக்கிறதுக்கெல்லாம் நார்த்தங்காய் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அது உணவுகளை சேர்த்துக்கொண்டாலே உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். உள்ளிருந்து உங்களுடைய சருமம் வந்து ஆரோக்கியமாக மாறும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தக்கூடியது நார்த்தங்காய். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நார்த்தங்காயில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்கு மற்றும் பிற முக்கிய ஊட்டச்சத்துக்களும் இருக்கு. இது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனுடைய ஆக்சிஜனேற்ற பண்புகள் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடுது. உடலினுடைய பாதுகாப்பை அதிகரிப்பதன் மூலமாக ஜலதோஷம், தொற்று நோய்கள் மற்றும் இன்னும் பிற கடுமையான நோய்களிலிருந்து உங்களை பாதுகாக்கிறதுக்கு நார்த்தங்காய் ஹெல்ப் பண்ணும். அதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நீங்கள் குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே நீங்கள் வராமல் தடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நார்த்தங்காய் அப்பப்போ உணவுகள் எடுத்துக்கோங்க. உணவுகள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஜூஸாக எடுத்துக்கோங்க, நலம் பெறலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.